இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வரும் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டி, ஓபிஎஸ் திட்டவட்ட அறிவிப்பு. கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் மூன்று கோடியில் நீச்சல் குளம், முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். எடப்பாடி அணி போட்டியிடும் அனைத்து தொகுதிகளில் டெபாசிட்டை இழக்கும் என்றும் தங்கள் அணி வரும் தேர்தலில் நிச்சயம் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிடும் என்று தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி பன்னீர்செல்வம் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் உறுதியாக நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்று திட்டவட்டமாக கூறியவர், கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜகவுடன் தான் கூட்டணியில் உள்ளோம் என்றவர், அதிமுக தொடர்பான எல்லா தீர்ப்புகளும் முதலில் இருந்து இன்று வரை எடப்பாடி பழனிசாமிக்கு தற்காலிக தீர்ப்புகளாகத்தான் வழங்கப்பட்டுள்ளது. கடைசியாக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்குகள் வந்தபோது சிவில் சூட்டில் விவாதித்துக் கொள்ள அறிவுறுத்தியுள்ளது. ஆகவே இது தொடர்பாக முன்னால் சொன்ன எந்த தீர்ப்புகளும் செல்லாது, சிவில் சூட்டில் வழங்கப்படும் தீர்ப்புதான் இறுதியானது என்றவரிடம் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில், எந்த நிலையிலும் இபிஎஸ்ஐ நம்ப தயாராக இல்லை என்ற நிலை இன்று அரசியலில் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் யாரெல்லாம் அவருக்கு நல்லது செய்தார்களோ நன்றி இல்லாமல் அவர் நடந்து கொண்டதால் பிற கட்சிகள் அவரை நாடி செல்வதை தவிர்த்து வருகின்றார்கள் என்றவர், டிடிவியுடன் இணைந்து பணியாற்றுகின்றோம், எந்த காலத்திலும் இபிஎஸ் உடன் சேர வாய்ப்பில்லை என்றும் தேர்தல் ஆணையத்திடம் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு வலியுறுத்தி வருவதாகவும் தெரிவித்த ஓபிஎஸ், எடப்பாடி அணி போட்டியிடும் எல்லா தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கும் என தெரிவித்தார்.
உறுதியாக நாங்கள் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்.
பாரதிய பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியோட போட்டிடுவீங்களா? பாரதிய ஜனதா கூட்டணியோட போட்டிடுவீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி, இந்திய கூட்டணி தான் நாங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம் பத்தாண்டுகளாக.
இபிஎஸ் அணியை சார்ந்தவர்கள்
பழனிசாமி தான் போயிட்டாரு.
சார்,
இரட்டலையில போட்டிடுவோம்னு எப்படி என்ன இதுல சொல்றீங்க சார்? ஏன்னா நீதிமன்றத்துல பல தீர்ப்பு
பொறுத்த பொறுத்திருந்து பாருங்க.
அதாவது எங்களுக்கு.
எல்லா தீர்ப்புகளும் முன் முதலிலிருந்து இன்று வரை எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா தீர்ப்புகளும் தற்காலிக தீர்ப்புகளாக தான் வழங்கப்பட்டிருக்கிறது. கடைசியாக உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை சிவில் சூட்டில் போய் கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஆக இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட எந்த தீர்ப்புமே பைண்டிங் ஆகாது. சிவில் சூட்டில் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் இறுதியான என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஏன்னா எந்த நிலையிலும் இபிஎஸ்ஐ யாரும் நம்ப தயாராக இல்லை என்ற சூழ்நிலை இன்றைக்கு அரசியலில் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அவரை யாரெல்லாம் அவருக்கு நல்லது செஞ்சார்களோ அவர்களுக்கு நன்றி இல்லாமல் அவர் நடந்து கொண்ட காரணத்தினால் கட்சிகள் அவரை நாடி செல்வது தவிர்க்கப்பட்டு வருகிறது.
கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் மூன்று கோடியே அறுபது லட்சம் செலவில் ஒலிம்பிக் தர நீச்சல் குளம் மற்றும் பாதுகாவலர் அறை கட்டும் பணியை பூமி பூஜை செய்து முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி எல்லைப்பிள்ளைச்சாவடி சாரதாம்பாள் நகரில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் ஒலிம்பிக் தர நீச்சல் குளம் மற்றும் அனைத்து வசதிகளுடன் கூடிய பாதுகாவலர் அறை மற்றும் கழிவறையுடன் கூடிய இரண்டு உடைமாற்றும் அறை ஆகிய புதிதாக கட்டுவதற்கு மூன்று கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவில் அரசாணை பெறப்பட்டு பணி தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை இயக்குநர் செந்தில்குமார், இணை இயக்குநர் வைத்தியநாதன் உள்ளிட்ட அதிகாரிகள், ஊழியர்கள், முக்கிய பிரமுகர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் திண்டிவனம் நல்லியக்கோடன் நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் திருக்கல்யாண வைபவத்தில் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மாசிமக கடல் தீர்த்தவாரி மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் தமிழக பகுதிகளில் இருந்து உற்சவ மூர்த்திகள் பங்கேற்று பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது வழக்கம். அதில் மிகவும் பிரசித்தி பெற்ற திண்டிவனம் நல்லியக்கோடன் நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள் பங்கேற்று புதுச்சேரியில் தங்கி செல்கின்றார். அதன்படி புதுச்சேரி கொசக்கடை வீதியில் உள்ள வடகமுத்து செட்டியார் திருமண மண்டபத்தில் நேற்று ஊஞ்சல் உற்சவத்தில் அருள்பாலித்தார். தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ சீனிவாச பெருமாளுக்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. மாலை மாற்றுதல் பூணூல் அணிவித்தல் நடைபெற்று யாகம் வளர்த்தி கன்னிகாதானம் வழங்கி மங்கள வாத்தியம் முழங்க மங்கள நாணை பெருமாள் ஸ்ரீ தேவி பூதேவிக்கு அணிவித்த திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் வழிபட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த சமயம் அடுத்தபடியாக பெருமாளுக்கு புது வஸ்திரமானது சமர்ப்பிக்கப்படவிருக்கிறது. ஆகா.
வில்லியனூர் தொகுதி அதிமுக சார்பாக அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. கழக பொதுச் செயலாளர் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் எடப்பாடி ஆணைக்கிணங்க வில்லியனூர் தொகுதி கழகம் சார்பாக அம்மாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மணி தலைமையில் puducherry மாநில கழக துணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ வையாபுரி மணிகண்டன் முன்னிலையிலும் அம்மாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பிறகு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி அன்னதானமும் வழங்கப்பட்டது. பிறகு வில்லியனூர் தொகுதி கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் துண்டு அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் கழக நிர்வாகிகள் மாநில கழக இணைச் செயலாளர் காசிநாதன், கழக இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் காசிநாதன், மாநில சிறுபான்மை பிரிவுத்துறை செயலாளர் காதர் மொய்தீன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வம், மங்களம் ஜெயபால், எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் எம்ஜிஆர் சரவணன் உட்பட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் சுவடுகள் ஆரம்ப பள்ளியின் இரண்டாம் ஆண்டு பள்ளியின் மழலைகள் கலை நிகழ்ச்சியோடு சிறப்பாக நடைபெற்றது. puducherry ஊசுடு தொகுதி கூடப்பாக்கம் கிராமத்தில் உள்ள சுவடுகள் ஆரம்ப பள்ளியின் இரண்டாம் ஆண்டு விழா கூடப்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில நல்லாசிரியர் சுப்பிரமணியம், தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் ஹானாஜ் மோனிஷா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி ஆண்டு விழாவை தலைமையேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்த சிறப்பு அழைப்பாளர்களை சுவடுகள் ஆரம்ப பள்ளியின் செயலர் மனோஜ் பிரபாகர் அவர்கள் அனைவரையும் வரவேற்று வாழ்த்துரை வழங்கினார். கலை சூர்யா அவர்கள் பள்ளியின் ஆண்டறிக்கை வாசித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்களான ஊசுடு தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ராமநாதன், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் ஊசுடு தொகுதி தலைவர் சங்கர், கே என் ஆர் திருமண நிலைய உரிமையாளர் நாராயணசாமி, கூடப்பாக்கம் முன்னாள் கூட்டுறவு சங்க இயக்குனர் தாமோதரன் ஆகியோர் மேடையில் சிறப்புரையாற்றி பள்ளியின் மழலைகளை பாராட்டி வாழ்த்தி பேசினர். மேலும் இந்த நிகழ்வில் பள்ளி மாணவர்கள் மேடையில் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பேச்சு போட்டி, நடனம், மாறுவேட நிகழ்ச்சியில் தேசிய தலைவர்களின் பண்புகளை வெளிப்படுத்துதல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதியாக மாணவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். அதனைத் தொடர்ந்து ஆண்டு விழாவின் இறுதி நிகழ்ச்சியாக பள்ளியின் தலைமை ஆசிரியை கலைசூர்யா ராகேஷ் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியின் போது மழலைகளின் பெற்றோர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள் ராஜலட்சுமி, ஷர்மிளா, ரமணி, ஜீவிதா, சசிகலா, நந்தினி, ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
Puducherry மாநில இலகுரக வணிக வாகன உரிமையாளர் கூட்டமைப்பின் நான்காம் ஆண்டு துவக்க விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி பிரதேச இலகுரக வணிக வாகன உரிமையாளர் கூட்டமைப்பு சார்பில் புதுச்சேரி கோரிமேட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நான்காம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. விழாவிற்கு கூட்டமைப்பின் தலைவர் உத்தமன் தலைமை வகிக்க செயலாளர் ஜெகன் முன்னிலை வகித்தார். ஒருங்கிணைப்பாளர் விவேகானந்தன் அனைவரையும் வரவேற்க பொருளாளர் பாலாஜி தொடக்க உரை வாசித்தார். தொடர்ந்து விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கினார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் தலைமைக்குழு ஒருங்கிணைப்பாளர் சரவணன் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார். மணிகண்டன், பாலமுருகன், துணை பொருளாளர்கள் கருணாமூர்த்தி மற்றும் கோபி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த சங்கத்தோட இந்த சங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நம்ம இந்த பயணிக்கிற உறுப்பினர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் மேலே நம்ம வந்து நலத்திட்டங்கள் கொடுத்துருக்குறோம். நம்ம சங்கத்தை இறந்த உறுப்பினர்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு தேவையான நிதிகளை செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நம்ம இன்சூரன்ஸ் கொடுத்துருக்கோம். இது போன்ற பணிகளை நாங்கள் தொடர்ந்து செஞ்சு தொடர்ச்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதோட முன்னெடுப்பாக தான் இந்த நான்காம் ஆண்டு துவக்க விழா நாங்கள் வச்சுருக்கோம். இந்த இந்த நான்காம் ஆண்டு துவக்க விழாவில் நாங்கள் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த உரிமையாளர்களை வந்து வஞ்சிக்கிற விதமாக ஆன்லைன் கேஸ்னு ஒரு இதை போட்டு எங்களை டோட்டலாக வஞ்சிக்கிறீங்க. ரெண்டாவது, மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த ஹிட் அண்ட் ரன் கேஸ்ன்னு ஒரு புது இதை வந்து இப்போ இப்போ தற்சமயம் நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. அதை மேலும் வராத அளவுக்கு என்ன நடைமுறை கொண்டு வரணுமோ அதை செஞ்சீங்கன்னா எங்கள் இந்த மாதிரியான தொழிலுக்கு ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்கும். ஏன்னா நாங்கள் மேலும் மேலும் இந்த தொழில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நலிவடைஞ்சு போயிட்டே இருக்குது. மேலும் நலிவு நலி நலிவடைகிற விதமாக தான் இந்த இதை நீங்கள் செயல்படுத்துறீங்க. ஆனால் முதுகெலும்புன்னு சொல்கிறீங்களே தவிர அந்த முதுகெலும்புக்கு தேவையான உதவிகள் பண்ணுறதுக்கு இல்லை. விவசாயத்துக்கு வந்து நீங்கள் இலவச மின்சாரம் கொடுக்குறீங்க, மானியம் இதில் மானியம் கொடுக்குறீங்க, உரத்துக்கு மானியம் கொடுக்குறீங்க, பல வகையாக செய்கிறீங்க. ஆனால் இந்த டிரான்ஸ்போர்ட் தொழிலுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனால் இப்போ தமிழக அரசாங்கம் முப்பது பர்சன்ட் வரி உயர்வு, அதாவது சாலை வரி உயர்வு கொடுத்துருக்குறாங்க. இது எந்த விதத்தில் போய் நிற்கணும்னு ஒன்றும் புரியல. ஏன்னா அதெல்லாம் லைஃப் டேக்ஸ்னு ஒன்று கொண்டு வரீங்க. சின்ன வண்டி எல்சிவி ஒன்று வந்து லைஃப் டேக்ஸ்னு கொண்டு வரீங்க. பாஞ்சு வருஷம் ஓடுற வண்டிக்கு நாங்கள் இப்போ ஏன் டேக்ஸ் கட்டணும்னு கேட்குறோம். எங்கே இருக்கும்போது நாங்கள் தேவைப்படும்போது கட்டிக்கிறோம்னு சொல்கிறோம். இன்றைக்கி ஆன்லைனில் எல்லாமே ஆயிடுச்சு. இன்றைக்கி வண்டியோட நம்பரை போட்டாலே அந்த வண்டி கட்டியிருக்கா கட்டலைன்றது தெரியும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது எங்கள் லைஃப் டைம்னு ஒரு டேக்ஸை போட்டு மேலே நசுக்கிற விதமாக இந்த அர தொடர்ந்து இந்த அரசு செயல்பட்டு இருக்கு. அதை உண்மையாக கண்டிக்கிறோம் இந்த சங்கம் சார்பாக. இதெல்லாம் எங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு இந்த இந்த மூலமாக நான் கோரிக்கை வைக்கிறேன். இது அரசாங்கம் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து எங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, எம்பி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனர். புதுவை குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் ஊசுடு எம்எல்ஏவுமான சாய்ஜே சரவணகுமார் தனது ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை இசிஆர் சாலையில் உள்ள தனது வீட்டில் வெகு விமர்சையாக கேக் வெட்டி கொண்டாடினார்.
அவருக்கு முதல்வர் ரங்கசாமி, எம்பி செல்வகணபதி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், எம்எல்ஏக்கள் A K D Arumugam, K S P Ramesh, Sampath, Senthilkumar, Ramalingam, Venkatesan, Ashok Babu, Kalyana Sundaram, முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஸ்கர், ஓம்சக்தி சேகர், பாஜக நிர்வாகிகள் ஊசுடு தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக நிர்வாகிகள், பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள் உட்பட பலர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் சாய் தியாகராஜன் தலைமையில் மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவிலில் மாசிமக தீர்த்தவாரிக்கு வரும் பக்தர்கள் சுமார் ஐந்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினார். பிறகு ஊசுடு தொகுதியில் உள்ள அனைத்து கோவில்களிலும் அந்தந்த பகுதியை சேர்ந்த கிளை தலைவர்கள் மற்றும் பாஜனதா நிர்வாகிகள் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் செய்தனர். பின்னர் பத்து கண்ணு பகுதியில் நடந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மேலும் நட்டப்பாக்கம் தொகுதி, திருபுவனை தொகுதியில் பிறந்தநாள் விழாவிலும் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதற்கான ஏற்பாடுகளை ஊசுடு தொகுதி பாஜனதா பொறுப்பாளரும் ஸ்ரீ வள்ளலார் ஏஜென்சி உரிமையாளருமான சாய் தியாகராஜன் தலைமையில் பாஜகவினர் செய்திருந்தனர். Puducherry little genius pre primary பள்ளியின் பதினைந்தாம் ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. Puducherry நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் ப்ரீ பிரைமரி பள்ளி மற்றும் வில்லியனூர் ஆச்சாரியாபுரம் மூகாம்பிகை நகரில் உள்ள லிட்டில் ஜீனியஸ் ப்ரீ பிரைமரி பள்ளியின் பதினைந்தாம் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளியில் சிறந்த ஆசிரியர்களை பாராட்டி நினைவு பரிசு வழங்கினார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடைபெற்ற மாறுவேட போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள், பொது அறிவு கேள்வி பதில், பேச்சு போட்டி போன்ற பல்வேறு போட்டிகளில் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் வனஜா சிவகுமார், பள்ளி ஆசிரியர்கள், ஊழியர்கள், பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டனர்.
இருக்கு. ஃபார்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோட்டில் ஒன்று இருக்குது.
மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம்காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது.
மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் காலை ஏழு முப்பது மணி முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மாலை ஏழு மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணி அளவில் அம்மனுக்கு தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏற்றி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடும் அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இறுதி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் ஏரிக்கரை அணைக்கரை பகுதியில் அமைந்துள்ள அங்கன்வாடி மையத்தின் அருகில் அமைக்கப்பட்டுள்ள குழந்தைகள் விளையாடும் பூங்காவில் கருவேல மரங்களால் புதர் மண்டி சீர்குலைந்து விஷப்பூச்சிகள் நிறைந்து பயனற்ற நிலையில் இருந்தது. இதனை பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் பார்வையிட்டதோடு மட்டுமின்றி சரி செய்ய முன்வராததால் அதனை பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் நேரில் பார்வையிட்டு அதனை உடனடியாக அப்பகுதி இளைஞர்கள் உதவியுடன் சரி செய்து அப்புறப்படுத்தி குழந்தைகள் விளையாட ஏதுவாக சரி செய்தனர். அது மட்டும் இல்லாமல் பூங்காவிற்கு விளக்கு அமைத்து தருவதாகவும் உறுதியளித்தார். ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி அதிமுக மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் மாசி மக தீர்த்தவாரியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நீர்மோர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முரளிகுமார், தீபக், விக்னேஷ், பாலா, பிலால், ஐயப்பன், அன்புராஜ், சித்தார்த் ஆகியோர் உடனிருந்தனர். பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் மீனா தலைமையில் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் மீனா தலைமையில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாஜக மாநில மகளிர் அணி செயலாளர் மீனா தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் இரண்டு சக்கர வாகனங்களில் பேரணியாக சென்று அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில மகளிர் அணி தலைவி ஜெயந்தி, பாஜக பொறுப்பாளர் தியாகராஜன், ஊசுடு தொகுதி தலைவர் கூடப்பாக்கம் ஐயனார் உட்பட பாஜக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு அமைச்சருக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
லைஃப் பயிற்சி மையத்தில் பயின்று ஊர்காவல் படை உடற்தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எழுபது பேருக்கு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழா புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள சக்தி கோச்சிங் சென்டர் வளாகத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து லைஃப் பயிற்சி மையம் இயக்குநர் மதன்குமார் கூறுகையில், எங்கள் பயிற்சி மையத்தில் பயின்ற ஊர்காவல் படை உடற்தகுதி தேர்வில் ஆண்கள் பிரிவில் முப்பத்தி ஐந்து பேர், பெண்கள் பிரிவில் முப்பத்தி ஐந்து பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த மூன்று மாதங்களாக தொடர் பயிற்சி அளிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு போலீஸ் கான்ஸ்டபிள் உடற்தகுதி தேர்வில் நமது லைஃப் பயிற்சி மையத்தில் பயின்ற நாற்பது பேர் வெற்றி பெற்று சாதனை படைத்தனர். உடல் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம் மற்றும் பொது அறிவு களஞ்சியம் வழங்கப்பட்டது. சக்தி கோச்சிங் சென்டர் மேலாளர் முரளிதரன் கூறுகையில், வரும் இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஹோம்கார்டு மற்றும் டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இலவச பயிற்சி வகுப்பில் சேரும் மாணவ மாணவிகளுக்கு இலவச வினாவிடை தொகுப்பு வழங்கப்படும் என்று கூறினார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மனிதன் குரல் நிகழ்ச்சியின் நூற்றி பத்தாவது நிகழ்ச்சி பாரதி பூங்காவில் ஒளிபரப்பாகியது. puducherry பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி அறிவுறுத்தலின்படி மாநில செயலாளர் டாக்டர் வெற்றிச்செல்வம் puducherry மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நரிக்குறவர் மக்களுக்கான சமூக பாதுகாப்பு இயக்கமான அறம் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளின் பெற்றோர்களுக்கான சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களோடு நரேந்திர மோடியின் உரையை கேட்டனர். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் சிறப்பு ஆசிரியர்கள் முருகன், சுரேஷ், விநாயகமூர்த்தி, சக்கரவர்த்தி, இளங்கோவன், சுந்தர், லட்சுமி பிரியா, தேவி, ராஜ்மோகன், கணேசமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகளும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி பாஜக நிர்வாகிகள் சார்பில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமாருக்கு ஆளுயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். puducherry மாநிலம் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழா கொண்டாடிய அமைச்சர் சாய் ஜே சரவணகுமாருக்கு பாஜக பொறுப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் முன்னிலையில் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் ஏழுமலை, சதாசிவம், சாய் ஜே தேவா, விநாயக முருகன், மதன், பிரசாந்த், வசந்தராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமாருக்கு ஆளுயர மாலை அணிவித்து கேக் வெட்டி இனிப்பு வழங்கி பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியை சேர்ந்த ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
puducherry Kathirkamam தொகுதி ஐயனார் கோவில் வீதி எல்லைப்பிள்ளைச்சாவடி இறைவை நிலைய வளாகத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலைய பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட எல்லைப்பிள்ளைச்சாவடி, தந்தை பெரியார் நகர், சாரதாம்பாள் நகர், ரத்னா நகர், சித்தானந்தா நகர், விவேகானந்தா நகர், கோல்டன் அவென்யூ, மோகன் நகர், பவள நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்கள் பயனிடும் வகையில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து மற்றும் இயக்குதல் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. சுமார் பதினோரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் செலவில் நடைபெற்ற பூமி பூஜையில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம் உள்ளிட்ட அதிகாரிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வரும் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டி, ஓ பி எஸ் திட்டவட்ட அறிவிப்பு. கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் மூன்று கோடியில் நீச்சல் குளம் முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.